எதிர் நீச்சல் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம். குணசேகர் தர்ஷனை தனியாக கூட்டிகிட்டு போய், இங்கே பாருடா, உங்கள் அம்மாவுக்கு நடந்த கதிதான் உனக்கும் நடக்கும், ஒழுங்கு மரியாதையாக நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி செய். நீ அறிவுக்கரசி தங்கச்சி அன்புக்கரசியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதனால இதுக்கு இடைஞ்சலா இருக்கிற உங்கள் சித்தப்பா சித்தி மற்ற எல்லாத்தையும் வெளியில் போன்னு நீ சொல்லணும். உன் வாயால் சொன்னீன்னா தான் இந்த கல்யாணமும் நல்லபடியாக நடக்கும், உங்கள் அம்மாவையும் நீ நல்லபடியாக பார்க்க முடியுங்கிறாங்க. இதை கேட்ட தர்ஷன் அப்படியே ஆடி போயிடுறாங்க. இல்லைப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் வெளியில் வந்து எல்லார் முன்னாடியும் சொல்லிடுறேன்ப்பா. சித்தப்பா சித்தி எல்லாரும் எனக்காக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் வெளியில் போக சொல்லிடுறேன்ப்பா. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திடுங்கப்பா. நான் அன்பு கரிசி கழுத்துலேயே தாலியை கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி தர்ஷன் பயந்துட்டு குணசேகரன்கிட்ட உறுதியாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட குணசேகரன் அப்படி வா வலிக்கு அப்படின்னு சொல்லி தர்ஷனை வெளியில் கூட்டிகிட்டு வந்து சொல்லுடா எல்லார் முன்னாடியும் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது தர்ஷன், இங்கே பாருங்க சித்தப்பா சித்தி, நீங்கள் எல்லாரும் வெளியில் போங்க, எனக்காக யாரும் எதுவும் பேச வேண்டாங்க. நான் பார்கவியை விரும்பினது உண்மைதான், ஆனால் இப்போ நான் பார்கவியை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லை. நான் பழையபடி ரிவர்ஸ் அடித்து வந்துட்டேன். இப்போ அன்பு கரசியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அப்பா எது சொல்கிறாங்களோ அதை தான் நான் செய்ய போகிறேன். அதனால நீங்கள் எல்லாரும் இதில் தலையிட வேண்டாம். என்னோட விஷயத்தில் தலையிடாத வரைக்கும் உங்களுக்கு நல்லது, போங்கங்கிறாங்க. ஜனனியும் சக்தியும் இந்த தர்ஷன் சொன்னதை கேட்டதும் ஆடி போயிடுறாங்க. டே தர்ஷா, என்னடா நினச்சிட்டு இருக்க? நீ நினச்சா விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் வேண்டான்னு சொன்னால் வேண்டான்னு ஓடி ஒதுங்கிறதுக்கும் என்னடா விளையாட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? பார்கவியும் ஜீவானந்த சாரும் சேஃபாக தாண்டா இருக்காங்க. பார்கவி உன்னைத்தான் இன்னமும் நினச்சிட்டு இருக்கா. நீ மட்டும் ஏன்னு சொல்லு, நாங்கள் உனக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க ஜனனி. இல்லை சித்தி, என்னை மன்னிச்சிடுங்க, என்னை யாரும் எதுவும் சொல்லாதீங்க, எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் கேட்பேன்னு சொல்லிடுறாங்க இந்த தர்ஷன். இதை கேட்டதும் அப்படியே ஜனனி சொல்கிறாங்க, இதை பாருடா, அவங்களுக்கெல்லாம் பயந்து மிரட்டுனா இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினச்சி தான் உன்னை மிரட்டுறாங்க, அதுக்கெல்லாம் நீ பயப்படாத, நாங்கள் இருக்கோண்டாங்கிறாங்க. இல்லை சித்தி, தயவுசெய்து இங்கேருந்து வெளியில் போகிறீங்களா அப்படின்னு தர்ஷன் சொன்னதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க சக்தியும் ஜனனி நந்தினி ரேணுகா எல்லாரும். அப்போ குணசேகரன் சொல்கிறாங்க, என்னம்மா அவன் தமிழில் தானே சொன்னான், அப்போ எல்லாரும் வெளியே போகிறீங்களா இல்லையா அப்படின்னு அதட்டுனதும் வேறு வழியே இல்லாமல் சக்தி ஜனனி இவங்க எல்லாரும் நாலு பேர் வெளியில் வந்து வாசலில் நின்றுட்டு இருக்கிறாங்க. தர்ஷன் மறுபடியும் குணசேகரன் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறாங்க, இதை பாருங்கப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் அன்பு கரிசி கழுத்தில் தாலியை கட்டிடுறேன், ஆனால் பார்கவியும் ஜீவானந்த சாரையும் விட்டுருங்கப்பா, அம்மாவையும் எதுவும் செஞ்சிடாதீங்கப்பான்னு கெஞ்சுறாங்க. குணசேகரன் எதுவும் பேசாமல் அமைதியாக தலையை மட்டும் அசைத்துக்கிட்டு நிற்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா கரிகாலனோட ஃப்ரெண்டு நிற்கிறாரு. இங்கே நடக்கிறது எல்லாம் அப்பப்போ வீடியோ எடுத்து போடுடா, உனக்கு வியூஸ் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுனால அவரும் ஓனில் அப்பப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஆதாரத்தோடு தான் கரிகாலனோட ஃப்ரெண்டு வீடியோ ஆதாரத்தை வச்சுட்டு அந்த பக்கம் கரிகாலனை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ ஜனனி சக்தி நந்தினி ரேணுகா இவங்க எல்லாரும் வெளியில் நிற்கிறத பார்த்துட்டு அந்த பையனை பார்த்ததும் சந்தேகமாக இருக்கு. டேய் ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு நந்தினி தடுத்து நிறுத்துறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், ஆமாம் நீ அன்னைக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தியல்ல அப்படின்னு கேட்கவும், ஆமாம் எடுத்து அந்த வீடியோவில் முக்கியமான ஆதாரம் ஒன்று இருக்கான், நீ அந்த வீடியோவை காட்டுங்கிறாங்க. அப்படியெல்லாம் என்னோட ஃபோனை எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே கரிகாலன் வராரு. கரிகாலன் வந்ததும், என்ன அக்கா என்னது என் ஃப்ரெண்டு எதுக்கு தடுத்து நிறுத்துறீங்க, வாசலில் காவல் காக்கிறது நீங்கள் ஃப்ரெண்டை உள்ளே விட மாட்டேன்னு வம்பு பண்ணிட்டு இருக்கீங்களா, கொஞ்சம் நவருங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு டேய் நீ உள்ளே வாடாங்கிறாங்க.
அப்படி போடுற கரிகாலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் உள்ள போறாரு.
அப்ப
ஜனனிக்கு சந்தேகமா இருக்கு. ஆமால, ஈஸ்வரி அக்காவை அடிச்ச போது கூட நிச்சயமா இவனோட வீடியோவில் கவர் ஆயிருக்கும், நிச்சயமா அது என்னங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த நடந்தது என்னங்கிற விஷயத்த நம்ம போலீஸ்ல சொல்றதுக்கு சௌகரியமா இருக்கும்னு யோசிக்கிறாங்க ஜனனி. இந்த பக்கம் நந்தினி ரேணுகா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஏ அவங்ககிட்ட ஒன்றும் இருக்காதடி, அவனெல்லாம் சும்மா டப்பா பேசுங்கிறாங்க. ஐயோ இல்லக்கா, அன்னைக்கு ஈஸ்வரி அக்காவுக்கு நடந்தது என்னங்கிறத இவன் அநேகமாக வீடியோ எடுத்து வச்சிருப்பாங்க்கா, இவனை பிடிச்சா எல்லாம் தெரிஞ்சு போயிருங்கிறாங்க நந்தினி. ஏ இவனுக்கெல்லாம் அந்த அளவுக்கு அறிவு வேலை செய்யாது, இதோ இதோ ஒரு கிறுக்கு பையன் சுத்துது பாரு, இது கூட அவனுங்க சுற்றிக்கிட்டு திரியிறானுங்க, அவனுங்க போய் இதெல்லாம் எங்கே எடுத்து வச்சிருக்க போறான்னு சொல்றாங்க ரேணுகா. இந்த பக்கம் ஜனனிக்கு சந்தேகமாகவே இருக்கு. இல்லை இல்லை இவன் நிச்சயமா அதில் ஏதாவது ஒரு ஆதாரத்தை எடுத்து வச்சிருப்பான், அதனால தான் இவனை கண்டா எல்லாரும் சுற்றிக்கிட்டு திரியிறாங்க, இவங்கிட்ட ஃபோனில் ஆதாரத்தோட வந்திருக்கான், அதனால தான் இவன் வந்து இவ்வளவு கட் அண்ட் ரைட்டாக பேசிகிட்டு இருக்கான், அநேகமாக இவனை பிடிச்சா இல்லை இவனை ஃபோனை எடுத்தோம்னா நிச்சயமாக ஏதாவது நம்மளுக்கு ஆதாரம் கிடைக்குங்கிறாங்க ஜனனி. ஜனனி அப்படியே சொல்கிற அப்படின்னு சக்தி கேட்குறாங்க. ஆமாம் சக்தி அப்படின்னு சொல்லுவோம். சரி இது அப்புறம் பார்த்துக்கலாம், ஆனால் இப்போ ஜீவானந்தம் எப்படி நிலைமையில இருக்காருன்னு ஒன்றும் தெரியலையே, பார்கவி ஜீவானந்தம் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தாங்களா இல்லையா ஒன்றும் புரியலையே ஜனனி, இப்போ என்ன செய்யலாங்கிறாங்க. ஆமாம், முக்கியமாக நம்ம ஜீவானந்தத்தையும் பார்கவியும் பத்திரமா பாதுகாப்பாக நம்ம கூட்டிகிட்டு வந்து சேர்த்தணும், இவங்கெல்லாம் செய்கிற வேலையை பார்த்தா என்னென்னமோ நடக்குது, ஆனால் பார்கவிக்கும் ஜீவானந்தத்துக்கும் ஆபத்தை உண்டு பண்ணியிருக்காங்க, அந்த ஆபத்துலேருந்து அவங்கள காப்பாற்றணும். ஜீவானந்த சார் வேற ஃபோனே எடுக்கல, என்ன செய்யறதுங்கிறாங்க. சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வேற பேசிக்கிறாங்க. இங்கே பார்த்தா தர்சனோட மனசை மாத்திடுறாங்க. தர்சனுக்கு விடிஞ்சா கல்யாணம் நடக்க போகுது. அப்போ குணசேகரன் கதிர் இவங்க எல்லாரும் நினைச்ச மாதிரி தர்சனை மாப்பிள்ளைய குளத்துல கொண்டு வந்து நிறுத்துறாங்க. திருமண இடமெல்லாம் கண்ணை கட்டி விட்ட மாதிரியே இருக்குதே, என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலையே. ஈஸ்வரி அக்கா வேற ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இங்கே பார்த்தா பார்கவியும் ஜீவானந்தமும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு. ஆனால் எந்த மூலையில் எந்த திசையில் எப்படி தவிச்சிட்டு இருக்காங்களோ அது வேற தெரியல. இங்கே தர்சன் என்னடானா எல்லாரும் முன்னாடியும் பல்ட்டி அடிச்சிட்டானே, நம்ம எல்லாத்தையும் வெளியில போன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அப்பா கண்ணை சிமிட்டனதும் உடனே கட்சி மாறிட்டானேங்கிறாங்க ரேணுகா. இவனாவது ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்ம எப்படியோ பார்கவியை கூட்டிட்டு வந்து இவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு நினச்சோம். ஆனால் இவனே இப்படி பல்ட்டி அடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்? இனி பார்கவியே வந்தாலும் இவன் கல்யாணம் பண்ணிக்க பிழுக்குவானே, என்னக்கா செய்யறதுங்கிறாங்க நந்தினி. எல்லாத்துக்கும் விட தெரியணும்னா அந்த குணசேகருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதாவது இந்த குணசேகரன் ஈஸ்வரி அக்காவை எப்படி அடிச்சாரு, எப்படி தாக்கியிருக்காரு, இந்த வீடியோ ஆதாரம் மட்டும் இருந்து நம்ம கொற்றவ மேடத்துக்கிட்ட கொண்டு போய் அந்த ஆதாரத்தை காட்டி அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டினா நிச்சயமா அவங்க நமக்கு உதவுவாங்க. ஈஸ்வரி அக்காவுக்கு நடந்திருக்கிற விபத்தை நினைச்சா அது யாரால நடந்தது? குணசேகரனால தானே நடந்தது. அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இந்த கல்யாணமும் நாம நினைச்ச மாதிரி பார்கவியோட கல்யாணத்தை நல்லபடியா ஜீவானந்த சாரும் வந்துருவாரு, நல்லபடியா நடத்தி முடிச்சிடலாம். அப்புறம் இந்த அன்புக்கரசி அறிவுக்கரசி இவை எல்லாத்தையும் தூக்கி விசிறி எறிஞ்சிடலாங்கிறாங்க ரேணுகாவும் நந்தினி ஜனனி மூணு பேரும். இப்ப சக்தி என்ன செய்யறது? முதல்ல பார்கவியை காப்பாற்றி கூட்டிட்டு வரதா, இல்லை இங்க தர்ஷனோட கல்யாணத்தை நிறுத்துறதா?
ஒன்றுமே புரியலையே ஜனனிங்கிறாங்க. சக்தி, இன்னையிலேருந்து நாளைக்கு விடியிற வரைக்கும் நேரம் இருக்குல்ல, நம்ம பார்கவியும் ஜீவானந்தமும் பெரிய குளம் வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா அங்கே வந்து நமக்காக காத்திருப்பாங்க, நம்ம போய் அங்கே போய் பார்க்கலாமாங்கிறாங்க ஜனனி. ஆமாம் ஜனனி, நீ சொல்கிறதுதான் சரி. முதல்ல பார்கவியும் ஜீவானந்த சாரையும் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்து நம்ம மண்டபத்துக்கு பக்கத்தில் தங்க வைக்கலாம். அப்புறம் விடிய கால கல்யாண முகூர்த்த நேரத்தில் வேணால் நம்ம அப்போ பொண்ணை மாற்றிடலாங்கிறாங்க சக்தி. நீ கொடுக்குற ஐடியா நல்லா தான்ப்பா இருக்கு. ஆனால் இந்த வில்லங்கோட்டத்துக்கிட்ட இருந்து அந்த பார்கவியும் ஜீவானந்த சாரும் தப்பிச்சு வரணுமே. முதல்ல அவங்களுக்கு ஃபோன் அடிங்க, அவங்க எங்கே வந்திருக்காங்க, எங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க ரேணுகா. ஜனனி ஜீவானந்தத்துக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டவர் இல்லாத காரணத்தினால ஜீவானந்தம் ஃபோன் லைன் கிடைக்கவே மாட்டேங்குது. அப்போ ஜனனி டென்ஷன் ஆயிடுறாங்க. ஐயோ ஜீவானந்த சாருக்கு இது ஏதாவது ஆயிருக்குமா, ஃபோனே போக மாட்டேங்குது, ஏதாவது ஆயிருக்குமா, என்னாச்சுன்னு தெரியலையேன்னு ஜனனி பதட்டப்படுறாங்க. ஜனனி, நீ ஒன்றும் பதட்டப்படாத, ஜீவானந்த சார் தான் உங்ககிட்ட சொன்னார்ல, ஃபோன் ஒன்று டவர் இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா சார்ஜ் இல்லாமல் இருக்கும், மற்ற எந்த காரணத்தினாலையும் என்னோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகாதுன்னு சொன்னார்ல, அப்படி இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற, தைரியமாக இருங்கிறாங்க ரேணுகாவும் நந்தினியும். இதை கேட்ட சக்தியும், ஆமா ஜனனி, ஜீவானந்த சார் கெட்டிக்காரர், நிச்சயமா பார்கவியை பத்திரமா கூட்டிட்டு அவரும் தப்பிச்சு வந்துருவார், அவருக்கு எதுவும் ஆகாது, நீ பயப்படாத, நாம பெரிய குளம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனியும் சக்தியும் அங்கிருந்து ரேணுகாக்கிட்டையும் நந்தினிக்கிட்டையும் சொல்லிட்டு அங்க கிளம்புறாங்க. என்ன வெளியில போய் முறுக்கமா நின்றுட்டு இருந்தார்களே இன்னுமா நிக்கிறாங்கிறாங்க. ஆமா, சக்தியும் ஜனனியும் எங்கேயோ போயிட்டாங்க, அப்புறம் இந்த ரெண்டு பொம்பளைங்களும் அங்கதான் நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட குணசேகர், நான் அதில வந்த வெள்ளம் கிடையாது, பெருவையிலேருந்தே பெரிய வெள்ளம் தாங்கிறாங்க. இவளுக்கு நினைக்கிற மாதிரி அந்த ஜீவானந்தமும் பார்கவியும் எப்படி வர்றாங்கன்னு பாக்குறேன். அந்த மலையிலேருந்து இருக்கிற தடம் நாலு தடம் இருக்கு, நாலா தடத்துலையும் ஆளுங்களை வச்சிருக்கேன், யார் கண்ணில் பட்டாலும் சரி போட்டு பொசுக்கி தள்ளிடுவாங்கன்னு சொல்றாங்க குணசேகர். குணசேகர் சொன்ன மாதிரியே சரியான வில்லன் தான். ஆனால் அங்கே பார்கவியும் ஜீவானந்தமும் இந்த வழியாக போய் நான் தப்பிச்சுக்கலாமா, அந்த வழியாக போனால் தப்பிச்சுக்கலாமான்னு நாலா திசையிலையும் தப்பிச்சு வர முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே புலிகேசியும் போலீஸ் கும்பலும் சேர்ந்து ஜீவானந்தத்தையும் பார்கவியும் நாலா மூலையும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. கொடைக்கானல் இன்ஸ்பெக்டர், இங்கே பாருங்க சார், அவங்கள கையும் களவுமா பிடிக்கணுமே தவிர சூட் பண்ணிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் புலிகேசி விடுறதா இல்லை, கண்ணுக்கு தட்டா சரி அப்போவே சுட்டு தள்ள வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துப்பாக்கியோட சுற்றிக்கிட்டு வராங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறாங்க, இதை பாருங்க, அவங்க எங்கே சிக்கினாலும் சரி அவங்கள கையும் களவுமா பிடிச்சிடலாம், நீங்கள் அவசரப்பட்டுறாதீங்கன்னு சொல்லவும் புலிகேசி கேட்குற மாதிரி தெரியல. அந்த பக்கம் ஜீவானந்தமும் பார்கவியும் உயிர் கஞ்சி ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும், டே அங்கே பாருங்கடா, அதான் போகிறான் பாரு, சுட்டு தள்ளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு புலிகேசி வெறி எடுத்த மாதிரி அப்படி சுட போகிறாங்க. அப்போ முடிஞ்ச வரைக்கும் அந்த போலீஸ் தடுத்து நிறுத்துறாங்க. இதை பாருங்க சார், சூட் பண்ணாதீங்க சார், இது உங்களோட கடமை கிடையாது, நம்ம பிடிக்கலாமே தவிர இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்கன்னு சொல்ல சொல்ல கேட்காம புலிகேசி ஜீவானந்தத்தை சூட் பண்ணிடுறாங்க. அவங்க நெஞ்சிலேயே குண்டு பாஞ்சிருது. இதை பார்த்ததும் பார்கவியும் சரி ஜீவானந்தமும் சரி அப்படியே அதிர்ச்சிக்குள்ளாயிடுறாங்க. ஜீவானந்தம் இனிமே நம்ம தப்பிக்க மாட்டோம்னு நினைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்கவி கிட்ட சொல்றாங்க, இதை பார் பார்கவி, என்னை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், நீ எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு ஓடிருமாங்கிறாங்க. ஐயோ சார், நான் அப்படியெல்லாம் போக மாட்டேன், உங்களை நான் இப்படி தவிக்க விட்டுட்டு பாதியில் விட்டுட்டெல்லாம் போக மாட்டேன் சார், நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாங்க சார், ரத்தம் நிற்காம போய்கிட்டு இருக்குதேன்னு பதறாங்க பார்கவி. இல்லை பார்கவி, என்னை பற்றி நீ கவலைப்படாத, உனக்காக அங்கே எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க, சக்தி ஜனனி ரெண்டு பேரும் பெரிய குளத்துல நான் சொன்ன இடத்துல வந்து இருப்பாங்க, நீ அந்த இடத்துக்கு போயிரு, நீ தர்சனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணு, என்னை பற்றி கவலைப்படாத, நான் எப்படியும் முடிஞ்சால் தப்பிச்சு வரேன், இல்லைன்னா என்னை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்கிறாங்க ஜீவானந்தம். இது கேட்ட பார்கவியோட மனசாட்சி கேட்கவே இல்லை. இல்லை சார், எனக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து என் வாழ்க்கையில் இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்ட உங்களை நான் இப்படி பாதியில் விட்டுட்டு போவேன் நான் தயாராக இல்லை சார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டவே வேண்டாம் சார். இப்போ வரைக்கும் நீங்கள் தான் முக்கியம், உங்கள் உயிரை காப்பாற்றுறதான் எனக்கு முக்கியம்னு சொல்லிடுறாங்க பார்கவி. இது கேட்ட ஜீவானந்தம், இல்லைம்மா நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, உனக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னோட உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்க, என் உயிரை பெருசாக நினைக்காத, நீ போங்கிறாங்க. இல்லை சார், தயவு செய்து என்னை போன்னு சொல்லாதீங்க சார். உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் அப்படி போய் வாழணுங்கிற அவசியமே கிடையாது. எனக்கு தர்சன் கூட கல்யாணம் நடக்கலைனாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு நான் உங்கள் உயிரை காப்பாற்றுறது மட்டுமே என்னோட கடமைங்கிறாங்க பார்கவி. போலீஸ் கும்பலும் புலிகேசியும் பார்கவியும் சேர்த்து சுட்டு தரறதுக்காக வராங்க. கரிகாலனோட ஃப்ரெண்டு போட்டோகிராஃபர் குணசேகருக்கு பெரிய அப்பா வச்சுட்டாரு. அது என்னென்ன நாளை பார்க்கலாம்.